அனைவருக்கும் வணக்கம். ஊரோடி 3.0க்காக நான் உங்க MVR. நான் இப்ப எங்க வந்திருக்கேன் அப்படின்னா காட்ஸ் ஓன் கண்ட்ரி கேரளாக்கு தான் வந்திருக்கேன். ஸோ கேரளான்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அது உண்மைதான். ஏன்னா கடவுள் வாழும் நாடுன்னு சும்மா சொல்ல, இங்க இருக்கக்கூடிய அந்த இயற்கை அழகு. எப்பயுமே இயற்கை தான் இறைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையை நம்ம ஒழுங்கா பராமரிச்சா இறைவனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும்னு கேரளா மக்களை பொறுத்தளவுல அதை அவங்க சிறப்பாகவே செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு இங்க வந்து பெரிய பெரிய டெவலப்மெண்ட் எல்லாம் வந்து வந்தாலும் இயற்கையை பாழாக்காம அவங்க பண்ணிட்டு இருக்கிறது ஒரு சான்று. ஸோ அதுல நான் இருக்கிற இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா Ambanadu எஸ்டேட்டுக்கு போற வழியில நெடும்பாரா ரப்பர் எஸ்டேட்ல இருக்கேன். இந்த நெடும்பாரா ரப்பர் எஸ்டேட் சுத்திலும் பாருங்க, அந்த சவுண்ட் எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமான சவுண்ட்ஸ் இருந்துட்டு இருக்கு. சோ இதுல சுத்தி நிறைய ரப்பர் மரங்கள் இருக்கு. இங்கெல்லாம் பாருங்க, கவரா வச்சிருக்காங்க. சோ அந்த ரப்பர் மரங்கள் இந்த பக்கம் வந்து பாருங்க, இங்க வந்து சுத்திலுமே வந்து ரப்பர் மரங்கள் தான், நடுவுல ரோடு போயிட்டு இருக்கு. சோ இதுல வந்து கவர் போட்டு அந்த கவருக்குள்ள வந்து ஒரு சிரட்டை வச்சிருக்காங்க. சிரட்டையில வந்து பால் வடிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த இடத்துல பால் வடியுது பாருங்க, அந்த பால் வடிஞ்சு சேர்ந்துட்டு இருக்கு. சோ ஒரு சிரட்டை நிரம்புறதுக்கு 2 மணி நேரம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ என்ன அப்படின்னா அது வந்து தண்ணி கலந்துடக்கூடாதுன்னு கவர் போட்டு அதை மறைச்சு வச்சிருக்காங்க. சோ தினமும் காலையில 4 மணிக்கு இங்க மக்கள் வந்து வேலைக்கு வருவாங்களாம். வேலைக்கு வரும்போது தலையில டார்ச் லைட் எல்லாம் வச்சுட்டு வந்துட்டு இங்க வந்து ஒரு ஆளுக்கு 200 மரம் ஒதுக்கிடுவாங்களாம் பிக்சடா. ஒருத்தருக்கு ஒரு செட் 200 மரம் அப்படின்னா அந்த 200 மரத்துல உள்ள ஃபர்ஸ்ட் காலையில எல்லாம் வெட்டி எடுத்துட்டு அப்புறம் இந்த பால் சிரட்டையில வந்து பிடிக்கிற அந்த நேரத்துக்கு அவங்க வந்து சாப்பிட்டுட்டு வந்து திருப்பி இங்க இருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு வாளியில ஊத்தி அதை கொண்டு வந்து இதோ தெரியுது பாருங்க இந்த தொட்டியில கொண்டு வந்து ஊத்தணும். ஸோ அது எவ்வளவு வெயிட்னு பார்த்து வந்து கொண்டு ஊத்தணும். அவங்க எத்தனை மணி இந்த 200 மரத்தை முடிச்சிட்டாலும் 2 ஹவர்ஸ்லயே முடிச்சிட்டா கூட அவங்க வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். இல்ல 6 ஹவர்ஸ் ஆச்சுன்னா 6 ஹவர். மோஸ்ட்லி 4 மணிக்கு ஆரம்பிச்சா 11 மணிக்குள்ள அவங்களோட வேலை முடிஞ்சுன்னு சொல்றாங்க. கீழே பாருங்க, அந்த பால் சிந்தி இருக்கு, ரப்பர் பால் வந்து கீழே சிந்தி இருக்கு. ஸோ இதுல கொண்டு வந்து ஊத்திடுவாங்க. இதுல ஊத்துனதுக்கு அப்புறம் இங்க இருந்து கம்பெனி லாரிஸ் வந்து இந்த பாலை கலெக்ட் பண்ணிட்டு போய் அதை ஃபேக்டரிஸ் கொண்டு போய் ஷீட்டா மாத்தி அதுக்கப்புறம் அது செருப்பு ஃபேக்டரியோ டயர் ஃபேக்டரியோ யார் யாருக்கு தேவையோ அவங்க அவங்களுக்கு அதை வந்து மொத்தமா ஷீட்டா அனுப்பி வைப்பாங்க. ஸோ இங்க அப்படி வந்து வேலை பாக்குறவங்களுக்கு 480 ரூபா வரைக்கும் கூலி கொடுக்குறாங்கிறாங்க. ஒரு கடுமையான வேலை தான். யானை எப்ப வேணாலும் வரும், அட்டை, பாம்பு, இப்படி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு அவங்களை வந்து வேல்யூ பண்ற அளவுக்கு இந்த கூலி கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நம்ம டிரைவர் அண்ணா ஒரு தகவல் சொன்னாங்க, அது இன்னும் சுவாரஸ்யமா இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வந்து லோடு இறக்கிட்டு வராங்க அப்படின்னா சில சமயம் அவங்களே ஆள் கூட்டிட்டு வருவாங்க, அவங்களுக்கு நம்ம ரூபா கொடுப்போம். இல்ல டிரைவர் வந்து இறக்குனாங்கன்னா டிரைவருக்கான ரூபா தான் கொடுப்போம். அது வேற பேசி 300 ரூபா 250 ரூபா 100 ரூபாய் 150 ரூபான்னு சொல்லி கொடுப்போம். ஆனா கேரளாவை பொறுத்தவரை ஒருத்தர் லோடு ஏத்திட்டு வராங்க அப்படின்னா லோடை இறக்குனதுக்கு அப்புறமா அவங்களுக்கும் நோக்கு கூலி, அவங்க சும்மாவே நின்றுட்டு இருந்தாலும் நம்ம நோக்கு கூலின்னு ஒரு அமௌண்ட் கொடுக்கணுமா? ஏன்னா அவங்க வந்து சர்வீஸ் பண்ண ரெடியா தான் இருந்தாங்க, நீங்க அவங்களை யூட்டிலைஸ் பண்ணிக்கல, அது அவங்க தப்பு இல்ல. சோ உங்களுக்கு லோடு எடுத்துட்டு ஒருத்தவங்க வராங்கனாலே நீங்களே இறக்குனாலும் அவங்களுக்கும் நோக்கு கூலி ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்கறதுக்கு கொஞ்சம் அநியாயமா தெரியல, ஆனா இது உழைப்பாளர்களை வந்து மதிக்கக்கூடிய ஒரு செயலா வந்து படுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ரொம்ப உழைப்பாளிகளுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. இயற்கையை மட்டும் உழைப்பாளர்களையும் நேசிக்கக்கூடிய நாடுதான் வந்து மாநிலம் தான் வந்து கேரள மாநிலம். ஸோ இதோ பாருங்க, இந்த பாதையில தான் அப்படியே நம்ம நேரா போறோம். நேரா Ambanadu எஸ்டேட்டுக்கு போறோம். அதற்கு பிறகு பிரியா எஸ்டேட்னு ஒரு தனியார் எஸ்டேட் இருக்கு, அங்கேயும் போறோம். ஸோ போற வழியில குட்டி குட்டி இடங்களை உங்களுக்கு காட்டுறேன். இது மாதிரி நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கு. இதுக்கு வந்து கழுதுருட்டின்னு ஒரு ஊர். அந்த கழுதுருட்டி ஊர் வந்து நீங்க நம்முடைய புனலூர் ரோட்ல, அதாவது நம்ம செங்கோட்டையில இருந்து வந்தீங்கன்னா ஆரியங்காவை தாண்டி அதுக்கு அடுத்து இங்க வந்து கழுதுருட்டின்னு ஒரு இடம் இருக்கு. ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் வந்து நிறைய ஜீப்ஸ் இருக்கு. அங்க வந்து நீங்க புக் பண்ணி இந்த இடத்துல போய் என்ஜாய் பண்ணலாம். ஊட்டி, கொடைக்கானல், இந்த கேரளாலே மூணாறு, வாகமன் நிறைய ஏரியாஸ் இருக்கு. அங்க நிறைய எஸ்டேட்ஸ் இருக்கு. ஸோ அந்த இடம்லாம் வந்து இப்ப எல்லாரும் போக ஆரம்பிச்சு ரொம்ப மக்கள் நடமாட்டம் அதிகமா இருந்துட்டு இருக்கு. ஸோ தனிமையா, அமைதியா, அழகா இயற்கையை ரசிக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி ஏரியாஸ்க்கு நீங்க வரலாம். காலையிலேயே சீக்கிரமா வந்தீங்கன்னா பக்கத்துல நிறைய ஃபால்ஸ் இருக்கு, பால் அருவி இருக்கு, வேற நிறைய பிரைவேட் ஃபால்ஸ் இருக்கு. அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். வாங்க போலாம். பாய். நம்ம இடத்துல இருந்து இந்த நெடும்பாறை எஸ்டேட்டோட மையப்பகுதிக்கு வந்திருக்கிறோம். ஸோ ஹாரிசன் மலையாளம் லிமிடெட் அப்படிங்கிற அரசு நிறுவனம் தான் இது. மூணாறு இன்னும் பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா இவங்களோட எஸ்டேட்ஸ் இருக்கு. ஸோ கவர்மெண்டோட எஸ்டேட் தான். ஸோ ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ரப்பர் மரங்களா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய அன்னாச்சி பழம் இருக்கு. ஸோ அன்னாச்சி பழம் பாருங்க. ஸோ அங்க தூரத்துல இப்பதான் வந்து ஜேசிபி வச்சு அதெல்லாம் வந்து கிளீன் பண்ணி அதுக்கப்புறம் மனுஷங்க மேல ஏறி அதை வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா டைரக்டா தெரியுது உங்களுக்கு பைனாப்பிள் பிளான் பண்ணப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் தெரியுது. குட்டியா இருக்கு பாருங்க. ஸோ இதே மாதிரி ஃபுல்லா பைனாப்பிள் தான் இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லா பைனாப்பிள் தான். ஸோ இதுக்கு நடுவுல நடுவுல ரப்பர் மரங்களை வச்சு விடுவாங்க. இந்த ஹாரிசன் மலையாளம் லிமிடெட் கம்பெனில இருந்து உங்களுக்கு இந்த மாதிரி மின்சார வேலி போட்டு கொடுத்துட்டாங்க. உள்ள வந்து அங்கங்க சில ரப்பர் மரங்களும் வச்சிருக்காங்க. ஸோ யாராவது ஒருத்தருக்கு இதை லீஸ் கொடுத்துருவாங்க. 5 ஏக்கர் 10 ஏக்கர் பப்ளிக் யாரும் லீஸ்க்கு எடுத்துட்டு இந்த பைனாப்பிள் வந்து 6 months ஆகும் இதை வந்து கல்டிவேட் பண்ண. 6 months வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க அதை கல்டிவேட் பண்ணிடலாம். ஆனா அது வரைக்கும் அந்த ரப்பர் மரங்களுக்கு எந்த சேதமாகாம பாதுகாக்கணும். அனிமல்ஸ் அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு அந்த மாதிரி மின்சார வேலி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இங்க விளையக்கூடிய இந்த பைனாப்பிள்ஸ் எல்லாம் இவ்வளவு பெருசு, நல்ல பெரிய சைஸ்ல வருமா. அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இப்ப வந்து சிக்கன் சாப்பிடுறோம் இல்லையா? சிக்கன் சாப்பிடும் போது அதுல வந்து நாட்டுக்கோழி அப்படிங்கிறது வந்து நிறைய இடத்துல வந்து இப்ப விரும்புறது எல்லாருமே பிராய்லர் கோழி சாப்பிடுறாங்க. பிராய்லர் கோழிக்கு இன்ஜெக்ஷன் போட்டு எப்படி அது கறி நிறைய வரணுங்கிற மாதிரி பண்றாங்களோ அதே மாதிரி இந்த பைனாப்பிளும் நல்ல பெரிய சைஸ்ல வரணுங்கிறதுக்காக நிறைய மருந்து, மோர் தேன் 20 மெடிசன்ஸ் வந்து கொடுக்குறாங்களாம். அது வந்து இன்ஜெக்ஷன் மூலமாகவோ இல்ல மேல மருந்து தெளிக்கிறது மூலமாகவோ இது மூலமா அந்த பைனாப்பிள் ஒன்றும் பெருசு பெருசா வருது. இதை வந்து பாத்தீங்கன்னா டெல்லி, பாம்பே, இந்தியா ஃபுல்லா வந்து லாரியில எக்ஸ்போர்ட் எடுத்துட்டு போறாங்க.
என்ன பண்ணுவாங்க, நாங்க ஜூஸ் தயாரிக்கிறதுக்கு, எசன்ஸ் தயாரிக்கிறதுக்கு, வைன் கம்பெனிஸ், பீர் தயாரிக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸ் கொண்டு போறாங்க. ஆனா அந்த பைனாப்பிள் வந்து இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னா அதுக்கு அவ்வளவு மருந்து விட்டுருக்காங்கிறத கேட்கும் போது பைனாப்பிள் சாப்பிடுறதுக்கே பயம் வருது. இப்படி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் என்னென்ன சேர்க்கறாங்கன்னு தெரியல. மனிதர்களுடைய பேராசைக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு நினைக்க தோணுது. இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. டீ எஸ்டேட் பார்த்திருக்கோம், ரப்பர் எஸ்டேட் பார்த்திருக்கோம். ஆனா இவ்வளவு பெரிய பைனாப்பிள் பயிரிடுற இடத்த வந்து ஃபர்ஸ்ட் டைமா நான் இப்பதான் பாக்குறேன். பாருங்க, சுத்திலும் தெரியுது அந்த மலை ஃபுல்லா பைனாப்பிள் தான் பயிரிட்டு இருக்காங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த மண்ணு மண்ணா தெரியுற இடத்துல எல்லாம் வந்து இப்ப கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமா அங்கேயும் பயிரிட போறாங்க. ஒரு ஜேசிபி அங்க நின்னு அந்த பழைய செடிகள்லாம் அகற்றிட்டு பைனாப்பிள் பயிரிடுறதுக்கு இடத்த உருவாக்கி கொடுக்குறாங்க பாருங்க. இந்த இடத்துல மக்கள் மேல ஏறி போய் பைனாப்பிள் வந்து பயிரிடுவாங்க. ரிஸ்கான இடம் பாருங்க. நம்ம பாக்குறதுக்கே நமக்கு பயமா இருக்கு. பாக்குறதுக்கே பயமா இருக்கக்கூடிய ஒரு ஏரியால மக்கள் போய் வேலை செஞ்சு பயிர் செஞ்சு அந்த ப்ராடக்ட்ஸ் நம்மள தேடி வருது அப்படின்னு நினைக்கும் போது உழைப்பாளிகள் வந்து என்னைக்குமே வணங்க தான் தோணுது. இன்னும் போற வழியில நிறைய இடங்களை பார்க்க போறோம். வாங்க. இது என்ன லீஃப்னு தெரியுதா? தேயிலை இலை தான். தூரத்துல இருந்து பார்க்கும்போது வேற மாதிரி இருந்திருக்கும். பயங்கர ஸ்மெல்லா இருக்கு. சோ நான் இப்ப இருந்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா Ambanadu எஸ்டேட் இல்லையா? அது Ambanadu எஸ்டேட்.
ரொம்ப நாடு.
ஸோ இதோடைய உரிமையாளர் ஒரு தமிழர் தான் சொல்றாங்க. திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய சர்மா அப்படிங்கிற ஒரு தமிழர் தான் வந்து இந்த எஸ்டேட்டுடைய ஓனரா. இது மட்டும் இல்லாம சபரிமலை போற வழியில லாகா அப்படிங்கிற ஒரு எஸ்டேட் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த எஸ்டேட் மட்டுமே கிட்டத்தட்ட 12,500 ஏக்கருக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா தேயிலை மட்டும் இல்லாம பாக்கு, அப்புறம் ஜாதிக்காய், கிராம்பு. சமீபத்துல கிராம்பு வந்து 2 கோடி ரூபாய் வரைக்கும் ஏலம் போனதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து பலாப்பழம், அதுக்கப்புறம் மாங்காய், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து விளையுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா காலையில இருந்து தேயிலையை பறிச்சுட்டு இப்ப மதியம் வந்து ஒரு 1:30 மணிக்கிட்ட ஆக போகுது. இங்க 2 பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்மா, உங்களுக்கு சொந்த ஊர் தமிழ்நாடு தானா?
வணக்கம். தமிழ்நாடு.
எந்த ஊர் தமிழ்நாட்டுல?
புளியரை.
புளியரை. ஸோ அங்கிருந்து நீங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
ம். 42 வருஷம் ஆயிடுச்சு.
42 வருஷத்துக்கு முன்னாடி உங்க சின்ன வயசுலயே வந்துட்டீங்க இங்க.
கல்யாணம் முடிச்சு
கல்யாணம் முடிஞ்சு இங்க வந்துட்டீங்க. அதுல இருந்து தேயிலை தோட்டத்துல பணியாற்றிட்டு இருக்கீங்க.
வேலை செய்யும்
Okay okay. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் வேலை உங்களுக்கு?
7:30க்கு தொடங்கிட்டு 11:30க்கு நிறுத்தி விடுவாங்க.
ரெஸ்ட்.
அதுக்கப்புறம் ஆமா 11:30க்கு நிறுத்தி விட்டுட்டு 1 மணிக்கு திருப்பி சாப்பாடு ஆகாரம் கழிச்சிட்டு வந்து 1 மணிக்கு வேலை திருப்பி 4 மணிக்கு நிறுத்தி விட்டுருவாங்க வீட்டு.
ஓகே. வந்து பிக்கப் பண்ணி கூட்டு போயிருவாங்களா வண்டியில வந்து?
அப்படி இல்லை, நாங்க நடந்துதான் போவோம். இந்த காட்டு தான்.
ஓ ஓ. எவ்வளவு ரூபாய் சம்பளம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு?
முதல்ல ரொம்ப கம்மியா இருந்தது, 800 ரூபா.
பல வருஷங்களா. இப்போ எவ்வளவு ரூபாய்?
இப்போ வந்து 480, 487 ரூபா.
ஓகே ஓகே ஓகே. உங்க தொழிற்சங்கங்கள்லாம் சேர்ந்து போராடி அதுக்காக மாதிரி உங்களுக்கு உரிமை வாங்கி கொடுத்துருக்காங்க, வாங்கியிருக்காங்க.
ஆமா, சமரம் பண்ணி சம்பளம் நிறைய.
ஸோ இப்போ வந்து நிறைய பேர் சேர்ந்து பறிச்சு இங்க கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா,
ஸோ இது வந்து இதுக்கப்புறம் வண்டியில ஏற்றிட்டு போய் என்ன பண்ணுவாங்க? ஃபேக்டரி கொண்டு போய்.
ஃபேக்டரியில கொண்டு போய் அரைப்பாங்க.
ஓகே
ட்ரப்புல போட்டு வாட்டம் பார்த்து நைட்ல ட்ரப்பு ஓட்டி விட்டு வாட்டம் பார்த்து மறுநாள் காலையில ரோல் கேமரால போட்டு அரைச்சி இது பண்ணுவாங்க.
ஓகே. எப்படி தெரியும் இதை பறிக்கலாம் அப்படிங்கறது?
ஃபர்ஸ்ட் செகண்டு
எப்படி முடிவு பண்ணுவீங்க? இந்த இலையை பறிக்கலாம் அப்படிங்கறது எப்படி முடிவு பண்ணுவீங்க?
கொழுந்து மிஷின்.
இல்ல, இது இங்க எது பறிக்கிறது வந்து எதெல்லாம் பறிப்பீங்க? நிறைய இலை இருந்தாலும் இதெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு
கொழுந்து மாத்திரம் தான் எடுப்போம். கரட்டையில எல்லாம் விட்டுருவோம்.
எடுத்துருவீங்க. கொழுந்து மட்டும் தான் எடுப்பீங்க. இது கொழுந்து தான்.
அதுதான் நல்ல டீயா இருக்கும்.
இப்ப இது கொழுந்து தான் இதெல்லாம்.
இருக்கும்.
Okay okay. அந்த இலைன்னா எப்படி இருக்கும்? அது இன்னும் அகலமா இருக்குமா?
அது கரட்டையில தேயில வச்சிருவோம் அது.
கரெக்டா இல்ல, ஓட்ட ஓட்டையா இருக்கும்.
ஆமா, அது
அதை விட்டுட்டு இந்த மாதிரி கொழுந்து இலையை தான் எடுப்பீங்க இல்லையா?
எடுப்போம்.
சரி, ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம்.
இதுதான் டீக்கு நல்லா இருக்கும்.
நீங்க ரெகுலரா டீ குடிக்கிறீங்களா? இங்க உள்ள தேயிலை தான்.
ஆமா
என்ன ஸ்பெஷல் இந்த அம்பாநாடு தேயிலையோட ஸ்பெஷல்? மற்ற இடங்களை குடிக்கிறது இந்த தேயிலை சுவையா இருக்குமா?
ஆமா, எங்களுக்கு எடுத்து போட்டுருவோம்.
ஒரு கிலோ எவ்வளவு ரூபாய் வரைக்கும் போகுது தேயிலை கிலோ?
எல்லாமே ரேட்டு 240.
வரைக்கும் போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. உங்க பேர்?
என் பேர் ராமலட்சுமி.
ராமலட்சுமி. ரொம்ப நன்றிமா. நெடும்பாறை எஸ்டேட்ல இருந்து கிளம்பி இப்ப நான் வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா பிரியா எஸ்டேட். பிரியா எஸ்டேட்டோட வீடுகள் தான் இது. ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கொல்லம் மாவட்டத்திலேயே நம்பர் 1 தேயிலைன்னா அது பிரியா எஸ்டேட்ல விளையிற தேயிலை தான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பல ஊர்களுக்கு போயிருக்கும். இந்த தேயிலை பேர் மைசூர் தேயிலைன்னு சொல்றாங்க. 456 ஏக்கர் நிலம் மொத்த மொத்தமா இருந்திருக்கு. ஆனா இதனுடைய உரிமையாளரால் அதை சரியா பராமரிக்க முடியாம அதுல 150 ஏக்கர் தவிர மற்ற இடங்களை ஃபுல்லா ஃபாரஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு 15 வருடம் ஒரு தேயிலை தோட்டம் வந்து பராமரிப்பு இல்லாம இருந்துச்சுன்னா, அதனுடைய மரங்கள்லாம் வளர்ந்துருச்சு, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல வளர்ந்துருச்சுன்னா ஃபாரஸ்ட் வந்து அவங்க கண்ட்ரோல்ல அதை எடுத்துருவாங்க. சோ 180 ஏக்கர் தான் ஓனர். அவருடைய இறப்புக்கு பிறகு அவருடைய மகள் பிரியா அப்படிங்கிறவங்க கிட்ட இருக்கு. சோ அதுல வந்து இங்க ஊழியர்களுக்கு எல்லாம் பல வருஷங்கள் சம்பளம் கொடுக்கல, பிஎஃப் கொடுக்கலங்கிறதுனால அவங்க ஒரு 50 ஏக்கர் வந்து எங்களுக்கு வேணும்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கேஸ் நடக்கிறதுனால இந்த 30 குடும்பங்கள் இங்கதான் இருக்காங்க. இப்ப இங்க தேயிலை பயிராவல, இந்த பின்னாடி இருக்க இடிஞ்சு போன கட்டிடம் தான் தேயிலை ஃபேக்டரியா இருந்திருக்கு. இப்ப இங்க தேயிலை பயிராவல, ஆனா அவகேடோ, காந்தாரி மிளகாய், இன்னும் பல பயிர்கள் இங்க வந்து பயிராகுது. இந்த அவகேடோ எல்லாமே பாத்தீங்கன்னா வெள்ளக்காரங்க காலத்துல வைக்கப்படுதான். மேல இருக்கிற இந்த மலையில எல்லாம் நிறைய வெள்ளக்காரங்களோட பில்டிங்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அங்கங்க அந்த காலத்துல கட்டின பில்டிங்ஸ் இருக்கு. அங்கெல்லாம் வந்து சேதமாயிட்டு ஆனா ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள போகாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான பில்டிங்ஸா இருக்கு, பராமரிப்பு இல்லாம இருக்குன்னு சொல்றாங்க. இந்த பிரியா எஸ்டேட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 குடும்பங்கள் தான் இப்ப இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் இருப்பாங்களா. நம்ம அந்த எஸ்டேட்டை சேர்ந்த சோமன்கிறவங்க நம்ம கூட இருக்காங்க பேசுறதுக்காக. வணக்கம், சொல்லுங்க. நீங்க வந்து பிறந்ததுல இருந்து இங்கதான் இருக்கீங்களா? உங்க அப்பா தாத்தா காலத்துல இங்க வந்துட்டீங்களா? சொந்த ஊரு திருநெல்வேலி. சரி, ஓகே. இப்போ இந்த எஸ்டேட்டை பொறுத்தவரை இப்ப தேயிலை விளையல, இப்ப இங்க வேற என்னென்ன விளையுது? உங்களுக்கு தேவையான பயிர்கள் எதுவும் நீங்க பண்றீங்களா?
சும்மா வாழை ரப்பர்
போட்டு உங்களுக்கு பயன்படுத்தி வெளியில விற்பனைக்கும் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
அதனால லாபகரமா இருக்கா? சரி, இப்ப கேஸ் நடந்துட்டு இருக்கனால நீங்க இதை பயிரிட்டு அதை வியாபாரம் செய்யலாமா? அதுக்கு எதுவும் தடையும் இல்லையா?
இல்லை,
ஓகே. மற்றபடி உங்களுக்கு அரசு சார்பா என்னென்ன வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கு?
இது அளவுக்கு
இல்ல ஒரு போஸ்ட் ஆபீஸோ ஒரு ஹாஸ்பிட்டலோ எதுவுமே இல்லை
எல்லாம் ஒரு 20 கிலோமீட்டர்.
எல்லாத்துக்குமே. பட் திடீர்னு ஒரு நைட் டைம் ஒரு எமர்ஜென்சி ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
வேறு எதுவும் வந்ததே இல்லை.
ஓகே, இது ஒரு குறிப்பிடத்தகுந்த பாயிண்ட். இவங்க இத்தனை வருஷமா இருக்காங்க, அப்படி ஒரு உயிராபத்தாகிற அளவுக்கான ஒரு சூழ்நிலை வந்து வரல. அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இயற்கையோட ஒத்துழைப்பு, இயற்கையோட இணைஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அனிமல்ஸ் எல்லாம் நிறைய வருமா?
ஆமாம், யானை இருக்குது, புலி.
என்ன மாதிரி அனிமல்ஸ் எல்லாம் வரும்? யானை, புலி.
ம், புலி.
புலி புலின்னு கொஞ்சம் அதெல்லாம் பாத்திருக்கீங்களா நீங்க?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
புலி பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
நான் வந்து அந்த காணி குடியிருப்பு போயிருந்தேன். பல நூறு வருஷங்களா உள்ள இருக்காங்க. அவங்களே நாங்க ஒரு புலியை கூட பார்த்தது இல்லைன்னாங்க. நீங்க இங்க புலி பார்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல பாத்திருக்கீங்க? உங்க எதுவும் பண்ணல.
ஒன்றும் ஒன்றுமே பண்ண, நம்ம ஒன்றும் பண்ணாத.
ஓகே. புலி நிறைய புலி இருக்குமா? ஒண்ணு ரெண்டு புலி இருக்கு?
நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு.
இந்த புள்ளி புலி இருக்கு. ஆனால் வர கடுவான் அந்த பறவை
சிறுத்தை. ஓ ஓ இது வந்து இங்க வருமா ஊருக்குள்ள?
டைமெல்லாம் வரும்.
ஓ ஓ ஓ ஓ அதை அடிச்சிடுமா ஆடு மாடு?
ஆடு மாடெல்லாம் இருக்கும். நிறைய ஆடு மாடு.
அப்படியா? ஓ, அப்போ உங்களுக்கு அது லாஸ்டான ஆடு மாடெல்லாம் விஷயம். ஆனா என்ன இயற்கையோட ஒரு பார்ட் மாதிரி அதை வந்து பண்ணல. அதே மனிதர்களை யாரையும் அட்டாக் பண்ணது. அதுதான் இயற்கையோடு இணைந்து வாழும்போது அந்த உணவு சுழற்சியை நமக்கு கெடுக்காத வகையில நமக்கும் எந்த ஆபத்தும் இல்லைங்கிறது தான் உண்மை. சில பிரியா எஸ்டேட்டை பார்த்தோம், போற வழியில சில இடங்களை காட்டுறோம். கீழ இருந்து கிட்டத்தட்ட வந்து கடல் மட்டத்துல ஒரு 3500 4000 அடி உயரத்துக்கு வந்திருக்கோம். ஒரு 50 கிலோமீட்டர் வந்திருப்போம் மேல. 50 கிலோமீட்டர் மேல டிராவல் பண்ணி வந்திருக்கோம் மலை மேல. ஸோ இங்க இந்த எஸ்டேட் எல்லாம் பார்க்கும்போது, இவங்க வாழ்க்கையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இவ்வளவு வருஷமா இங்க இருக்காங்க, என்ன பொழுதுபோக்குன்னு கேட்டேன். வேலையே சரியா இருக்குங்கிறாங்க. பின்னாடி ஒரு பனை மரத்துல ஒரு ஊஞ்சல் செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்பிளான லைஃப், சந்தோஷமான லைஃப், கண்டிப்பா சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு அவ்வளவு பாசமா சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் இருக்கிறது வந்து அந்த இயற்கையோட சக்தின்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் நிறைய விஷயங்கள்.